வணக்கம், நான் prapyarubini பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம மகா சிவராத்திரி உருவான கதையும் சிவபெருமானுடைய மகிமைகளை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். மனிதர்களாக பிறந்த அனைவருக்கும் முக்தியை அளிப்பவராக சிவபெருமான் இருக்கின்றார். அந்த சிவபெருமானை வழிபடுவதற்குரிய ஒரு அற்புத நாளாக மாசி மாதத்தில் தேய்பிறை காலத்தில் வரும் மகா சிவராத்திரி தினம் இருக்கிறது. இந்த சிவராத்திரி தினம் குறித்த பல ஆன்மீக சுவாரஸ்யம் மிகுந்த புராண சம்பவங்கள் பல உள்ளன. அவற்றின் சிலவற்றை இங்கு தெரிந்து கொள்ளலாம். தேவர்களும் அசுரர்களும் பிறவாவரம் தரும் தேவாமிர்தம் பெற பாற்கடலை கடைந்தனர். அப்பொழுது அந்த பாற்கடலில் இருந்து வெளிப்பட்ட உலகின் அனைத்து உயிர்களையும் கொல்லக்கூடிய ஆலகால விஷத்தை உலக உயிர்களை காக்கும் பொருட்டு சிவபெருமான் அருந்தினார். அப்படி சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்தி உலகத்தை காத்த தினம் இந்த மகா சிவராத்திரி தினமாகும். மேலும் நினைத்தாலே முக்தி தரும் தலமாக திருவண்ணாமலை இருக்கின்றது. இந்த திருவண்ணாமலையில் அக்னிமலையாக இருக்கும் சிவபெருமானின் தோற்றத்தை கண்டு பிரமித்து நின்ற நாராயணனும் நான்முகனையும் தன் அடிமுடி கண்டு வர போட்டி வைத்தார் சிவபெருமான். இந்த திருவிளையாடலை விரிவாக காண்போம். பிரம்மதேவருக்கும் விஷ்ணுவிற்கும் நான் தான் பெரியவன் என்ற விவாதம் ஏற்பட்டது. அதனால் இருவரும் கைலை மலையில் இருக்கும் சிவபெருமானிடம் தீர்வை கேட்க சென்றனர். பிரம்மதேவரும் விஷ்ணுவும் பிரச்சனையை கூறுகின்றனர். சிவபெருமான் உடனே நான் விஸ்வரூபம் எடுக்கின்றேன் என்றார். சிவபெருமான் எடுக்கும் விஸ்வரூபத்தை இரண்டு பேரில் யார் முதலில் அறிந்து வருகின்றார்களோ அவர்கள்தான் பெரியவர் என்ற தீர்வை முடிக்கின்றார். சிவபெருமானின் அவதாரத்தை காண இரண்டு பேரும் செல்கின்றனர். சிவனின் முடியை காண அன்னப்பறவையாக பிரம்மாவும் சிவனின் அடியை காண வராக அவதாரமாக உருவெடுத்த விஷ்ணுவும் சென்றனர். பிரம்மதேவர் தேடி தேடி மிகவும் சோர்வடைந்தார். திடீரென்று பிரம்மதேவருக்கு அருகில் தாழம்பூ ஒன்று தோன்றியது. அந்த பூவிடம் இவர் எங்கிருந்து வருகின்றாய் என்று விசாரித்தார். அந்த பூவானது கூறிய பதில், எம்பெருமானின் முடி உச்சியிலிருந்து வருகின்றேன், இப்பொழுது பூமியை நோக்கி செல்கின்றேன் என்றது தாழம்பூ. பிரம்மதேவர் பெரியவர் என்ற பெயர் வாங்க வேண்டும் என்பதற்காக தாழம்பூவிடம் ஒரு பொய் கூற சொன்னார். சிவபெருமானிடம் பிரம்மதேவர் தலையின் திருமுடியை அறிந்துவிட்டார், என்னையும் அங்கிருந்துதான் எடுத்து வந்தார் என்று பொய்யாக கூற வேண்டும் என்றார் பிரம்மதேவர். பிரம்மதேவர் கூறிய பொய்யிற்கு தாழம்பூ ஒற்றுக்கொண்டது. சிவபெருமானிடம் விஷ்ணு என்னால் திருவடியை அடைய முடியவில்லை என்று கூறினார். அடுத்து பிரம்மதேவர், நான் திருமுடியை கண்டறிந்து விட்டேன், அதற்கான சாட்சியைத்தான் இந்த தாழம்பூ என்றார் பிரம்மதேவர்.
பிரம்மதேவர் கூறிய பொய் செய்திகளை மாறாமல் தாழம்பூ பெருமானிடம் கூறியது. சிவபெருமான் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு நீ பொய் செய்திகளை கூறுகின்றாய். மேலும் கோபம் அடைந்த சிவபெருமான் பிரம்மதேவரை பார்த்து இந்த உலகத்தில் உனக்கான ஆன்மீக இடம் கிடையாது என்று கூறினார். அடுத்ததாக தாழம்பூவை பார்த்து என்னுடைய பூஜையில் இடம் இல்லை என்றும் கூறினார். எனவே சிவராத்திரி அன்று மட்டும் மூன்றாம் கால பூஜையில் தாழம்பூ இடம்பெறும். மேலும் இது நடந்த இடம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் மாசி மாதத்தில் தேய்பிறையில் சதுர்த்தசி என்னும் திதியில் நள்ளிரவில் விஸ்வரூப தரிசனத்தை சிவபெருமான் கொடுத்தார். இதனையே லிங்கோத்பவ காலம் என்றும் அழைக்கின்றனர். மற்றும் ஒரு செய்தியாக, இக்ஷ்வாகு குலத்தில் பிறந்த சித்ரபானு என்ற சக்கரவர்த்தி ஜம்புத்வீபம் எனப்படும் பரந்து விரிந்த அகண்ட பாரதத்தை ஆட்சி புரிந்து வந்தான். மகா சிவராத்திரியின் பொழுது தனது மனைவியுடன் உபவாசம் இருந்து சிவபூஜை செய்தான். ஒரு சிவராத்திரி அன்று அஷ்டவக்ர மகரிஷி அவரது தர்பாருக்கு விஜயம் செய்தார். அப்பொழுது அவர் மன்னனுக்கு சிவராத்திரி மகிமையை விளக்க ஒரு கதை கூறினார். அதாவது, ஒரு சமயம் காட்டோரம் வசித்த வேடன் ஒருவன் வேட்டையாட காட்டிற்குள் சென்றான். இரவு ஆரம்பிக்கும் நேரத்தில் ஒரு புலியை கண்டான். வேடனை பார்த்த புலியும் அவனை துரத்தியது. புலிக்கு பயந்த வேடன் வேகமாக அருகிலுள்ள ஒரு வில்வ மரத்தில் ஏறிக்கொண்டான். மரத்திற்கு கீழே வேடன் தாக்க புலி காத்து கொண்டிருந்தது. வேடனுக்கு தூக்கம் கண்ணை சுழற்றியது. கிளையில் படுத்து தூங்கலாம் என்றால் தூக்கத்தில் கீழே விழுந்து புலிக்கு இரையாகி விடுவோமோ என்ற பயம் வேடனுக்கு இருந்தது. எனவே வராதிருக்க மரத்தின் இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து கீழே போட்டு கொண்டிருந்தான். அந்த மரத்தின் அடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. வேடன் பறித்து போட்ட வில்வ இலைகள் சிவலிங்கத்தின் மேல் விழுந்து கொண்டிருந்தன. அன்று சிவராத்திரி என்பதை வேடன் அறியவில்லை. வேடன் அந்த ராத்திரி முழுவதும் தூங்காமல் உணவு எதுவும் உண்ணாமல் வில்வ இலைகளை பறித்து சிவலிங்கத்தின் மீது போட்ட செயல் சிவனுக்கு அவனை அறியாமல் செய்த வில்வ அர்ச்சனை ஆனது. தன்னை அறியாமல் சிவராத்திரி விரதம் இருந்த வேடனின் முன்னால் புலி உருவத்தில் இருந்து சிவபெருமான் தனது நிஜ ஸ்வரூபத்தில் காட்சி அளித்தார். வேடனின் செயலை பாராட்டி அவனுக்கு மோட்ச பதவி அருளினார். அந்த கதையை ரிஷிகள் சொல்ல கேட்ட மன்னன் புன்னகை செய்தான். முன்பிறவியில் தானே அந்த வேடனாக இருந்ததாகவும் சிவராத்திரி புண்ணியம் காரணமாக இப்பிறவில் சக்கரவர்த்தியாக பிறந்திருக்கின்றேன் என்று சித்ரபானு மன்னன் அஷ்டவக்ர மகரிஷியிடம் கூறினான். இது சிவராத்திரி பூஜையின் மகிமையை எடுத்து காட்டுவதாக உள்ளது. மேலும் ஒரு கதையாக, பார்வதி தேவி விரதமிருந்து மானிடர்களுக்கு பெறற்கரிய பாக்கியத்தை பெற்றுத்தந்தார்.
ஒரு முறை பூமியில் மகா பிரளயம் ஏற்பட்டது. அப்பொழுது பிரம்மதேவரும் மற்ற பிற உயிர்களும் முற்றிலும் அழிந்து போயின. அவைகளை காப்பாற்ற அன்னை பார்வதி தேவி இரவு பூஜையில் சிவபெருமானை நினைத்து பூஜிக்க ஆரம்பித்தார். அன்று இரவு முழுவதும் சிவநாமத்தை உச்சரித்து பூஜை செய்ததன் பலனாக அனைத்து உயிர்களும் காப்பாற்றப்பட்டன. அன்னையானவள் சிவனை வணங்கி பூஜை செய்த அந்த ராத்திரி சிவராத்திரி என்று அழைக்கப்படுகின்றது. பார்வதி தேவி வழிபட்ட இந்நாளில் தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் மனிதர்களும் கூட சிவபெருமானை நினைத்து சிவநாமம் ஜபித்து இரவு முழுவதும் வழிபட்டால் தெரியாமல் செய்த பாவங்கள், தெரிந்தே செய்த பாவங்கள் என அனைத்தும் நீங்கும் என்கின்றது புராணம். சிவராத்திரி அன்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை தங்களை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அனைத்து வகையான பாக்கியங்களையும் வழங்கி முடிவில் மோட்சத்தையும் அளிக்க வேண்டும் என்று அம்பிகை வேண்டிக் கொண்டார். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று அருளாசி வழங்கினார். அந்த இரவே சிவராத்திரி என்று வழங்கப்பட்டு கொண்டாடப்படுகின்றது. மேலும் இதற்கு தொடர்புடைய கதையாக முசுகுந்த சக்கரவர்த்தியின் கதையை காண்போம். நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்யும் காரியத்திற்கு பலன் தருபவரே சிவபெருமான். முசுகுந்த சக்கரவர்த்தி மூ உலகையும் வெற்றி கொண்டவர். கிருஷ்ணனை கால்யவான் என்ற அசுரனிடமிருந்து காப்பாற்றியவர். வாலாசுரனை அழிக்க இந்திரனுக்கு உதவியவர். திருவாரூரில் இந்திரனிடமிருந்து பெற்று வந்த தியாகராஜரை ஸ்தாபித்தவர். ஒரு மனிதர் இவ்வளவு புகழ்பெற காரணம் என்ன? இதற்கு விடையாய் அமைகிறது அவரின் முன்ஜென்மம் வரலாறு. முசுகுந்த சக்கரவர்த்தி முன்ஜென்மத்தில் பிரம்மாவை கேலி செய்ததற்காக குரங்காக பிறக்க சபிக்கப்பட்டார். குரங்காக பிறந்தவர் ஒரு நாள் வில்வ மரத்தில் தஞ்சம் புகுந்து பொழுது சாய்ந்ததும் அந்த மரத்திலேயே தங்கியது. இரவு முழுவதும் தூங்காமல் விழித்திருந்து மரத்தின் இலைகளை பறித்து கீழே போட்டுக்கொண்டே இருந்தது. அந்த நாள் சிவராத்திரி தினமாகவும் அமைந்தது. அந்த மரத்தின் அடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. குரங்கு பறித்து போட்ட வில்வ இலைகள் சிவலிங்கத்தின் மீது அர்ச்சனை போல விழுந்தன. அறியாமல் குரங்கு தன்மேல் போட்ட வில்வ தலங்களை அர்ச்சனையாகவே சிவபெருமான் ஏற்றார். விழித்திருந்து இரவு முழுவதும் அர்ச்சித்த குரங்குக்கு ஈசன் காட்சி கொடுத்து அடுத்த ஜென்மத்தில் மூ உலகும் ஆளும் சக்கரவர்த்தியாக பிறப்பாய் என்று வரமளித்தார். தான் செய்தது இன்னதென்று அறியாத குரங்கிற்கே வரமளித்தவர் மகாதேவர். ஈசரிடம் வரம் பெற்ற முசுகுந்தர் எப்பிறப்பிலும் இந்த நிகழ்வை நான் மறக்கக்கூடாது என்பதற்காக குரங்கு முகத்தோடு பிறக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அவ்வாறே பிறந்தார்.
அறியாமல் செய்த வழிபாட்டிற்கே இவ்வளவு பலன் இருக்கும் என்றால் அறிந்தே அந்த ஈசனை வழிபட்டால் எவ்வளவு பலன்கள் கிடைக்கும்? பரமேஸ்வரரை நினைத்தாலே பாவம் நீங்கும். அப்படி இருக்க சிவராத்திரியில் அவரை பூரணமாய் தியானித்தால் நிச்சயம் முக்தி கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய சிவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள்.